ஒரே ஒரு நிமிஷம். எல்லாருமே மாலை போட்டிருக்கான். அந்த மாலை போட்டதுக்கு கன்னி பூஜை முதல்ல மாலை போட்டவங்க வீட்டில் கன்னி பூஜை வைப்போம். அந்த கன்னி பூஜை எதுக்கு வைக்கிறோம்னு கேட்டீங்கன்னா, நம்ம மலைக்கு போறப்ப பின்னாடி வரக்கூடிய சாமிகளை நம்ம கூட்டிட்டு போகணும் அப்படின்னு முத சாமிகளுக்கு கன்னி பூஜையை நம்ம வைக்கிறோம். ஒரு நிமிஷம் வைக்கிறோம். அதே மாதிரி இருமுடி கட்டும் போது உள்ள ஒரு மஞ்சள் பைய வைப்போம், ஒரு மஞ்சள் துணி வைப்போம். அந்த துணி எதுக்கு வைக்கிறோம் அப்படின்றதையும், மடிமிச்சை ஏந்துறது எதுக்கு, அப்ப அந்த ஐயப்பன் என்ன கொடுக்கணும் அப்படின்றதுக்கும், சபரிமலை போக மனம் இருக்கும் ஒரு ஏழைக்கு பணம் இருக்காது. அந்த ஏழ்மையில் அந்த ஐயப்பன் எப்படி காட்சி தருவார் என்பதை என் சொந்தமாக இயற்றிய பாடலை உங்க மத்தியில ஏற்கனவே 8 வருஷத்துக்கு முன்னாடி பாடியிருக்கேன். அந்த பாடலை மீண்டும் என்னுடைய பாடலாக உங்க மத்தியில தர்றேன். யாராச்சும் அடுத்து பாடணும்னா ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும்தான் வாய்ப்பு. ஆனா அடுத்து வந்து கருப்பசாமி பாட்டு அப்படின்றனால சின்னதா பாடுங்க. ஹரி ஓம் சாமியே, ஹரி ஓம் சாமியே,
சரணமையப்பா.
ஐயன்ற சொல்லுக்கு அயராமல் வந்து நிற்கும் ஹரிகர சுதன் மகனே, அந்த அச்சன்கோவில் தாண்டி ஆரியங்காவாலும் பரிமாண பரிமாணனே, ஹரிகர சுதன் மகனே, ஐயப்பா ஆனந்த ரூபனே. இது சொந்தமா இயற்றிய பாடல். நல்லா இருந்தா கொஞ்சம் எல்லாருமே எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அந்த ஐயப்பனுக்காண்டி முதல் முறையாக போட்ட பாடல் அப்படி என்பதை. ஐயன்ற சொல்லுக்கு அயராமல் வந்து நிற்கும் ஹரிகர சுதன் மகனே, அந்த அச்சன்கோவில் தாண்டி அரியங்காவாலும் பரிமாண பரிமணனே, ஹரிகர சுதன் மகனே, ஐயப்பா ஆனந்த ரூபனே,
ஹரிகர சுதன் மகனே, ஐயப்பா ஆனந்த ரூபனே,
ஹரிகர சுதன் மகனே, ஐயப்பா ஆனந்த ரூபனே,
ஹரிகர சுதன் மகனே, ஐயப்பா ஆனந்த ரூபனே.
ஐயன்ற சொல்லுக்கு அயராமல் வந்து நிற்கும் ஹரிகர சுதன் மகனே, அந்த அச்சன்கோவில் தாண்டி அரியங்காவாலும் பரிமாண பரிமணனே,
ஹரிகர சுதன் மகனே, ஐயப்பா ஆனந்த ரூபனே, ஹரிகர சுதன் மகனே, ஐயப்பா ஆனந்த ரூபனே.
மடிவிச்சை ஏந்துகின்ற மங்கையரின் கண்ணீர் மணிகண்டா புரியலையோ. மடிவிச்சை ஏந்துகின்ற மங்கையரின் கண்ணீர் மணிகண்டா புரியலையோ. அந்த மங்கைய கண்ணீர் மங்கையர் கண்ணீர் அவள் நிலை தெரியலையோ. அந்த மலடி பெயரோடு வாழ்கின்ற மங்கையரின் அவள் நிலை தெரியலையோ. மடிவிச்சை ஏந்துகின்ற மங்கையரின் கண்ணீர் மணிகண்டா புரியலையோ. அந்த மலடி பெயரோடு வாழ்கின்ற மங்கையரின் அவள் நிலை தெரியலையோ. மணிகண்டா ஓடோடி வா, வீர மணிகண்டா ஓடோடி வா.
மணிகண்டா ஓடோடி வா, வீர மணிகண்டா ஓடோடி வா.
ஐயன் மனமாக மங்கையரின் மாங்கல்யம் தந்திட மணிகண்டா நினைவில்லையோ. மனமாக மங்கையரின் மாங்கல்யம் தந்திட மணிகண்டா நினைவில்லையோ. அந்த அங்கையர் கண்ணீரில் வாழ்கின்ற மங்கையரின் அவள் நிலை தெரியலையோ. அந்த அங்கையர் கண்ணீரில் வாழ்கின்ற மங்கையரின் அவள் நிலை தெரியலையோ. வில்லாளி வீரனே வா, அந்த வீரமணி கண்டனே வா.
வில்லாளி வீரனே வா, அந்த வீரமணி கண்டனே வா.
கதியற்ற பக்தனுக்கும் நிதியை மறக்கின்ற மணிகண்ட பரம்பொருளே. கதியற்ற பக்தனுக்கும் நிதியை மறக்கின்ற மணிகண்ட பரம்பொருளே. அந்த கருங்காவி வேட்டியில் கனவில் காட்சி வரும் அருள் பெரும் பெருஞ்சோதியே. அந்த கனவில் காட்சியில் அருள் பெரு அருள் பெரும் பெருஞ்சோதியே. கற்பூர ஜோதிதனை வா, அந்த காந்தமலை வாசகனே வா.
கற்பூர ஜோதிதனே வா, அந்த காந்தமலை வாசகனே வா.
கற்பூர ஜோதிதனே வா, அங்கே காந்தமலை வாசகனே வா.
கற்பூர ஜோதிதனே வா, அந்த காந்தமலை வாசகனே வா.
மணிகண்டனே மாயம் பெற்ற புத்திரனே, மன்னவர் மணிகண்டனே மாயம் பெற்ற புத்திரனே.